بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. எல்லாம் வல்ல ஆற்றல் மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய கிருபையினால் ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் கஹட்டோவிட்டா கிளை நடத்தப் போகின்ற மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் தற்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் உண்மையையும் பொய்யையும் நேர்வழியையும் வழிகேட்டையும் புரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த களத்தை அமைத்ததற்காக முதல் கண் அல்லாஹ்வை நான் போற்றி புகழ்கிறேன். எனவே எங்களுடைய நிகழ்ச்சிகளின் ஆரம்பமாக தவ்ஹீத் போர்வையும் தடம் புரளும் தருணங்களும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தி விளக்கம் தருவதற்காக சகோதரர் டி ஜாவித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் காட்டோவிட்ட கிளையினால் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்தில் நாம் அனைவரும் கலந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தவ்ஹீத் போர்வையும் தடம் புரளும் தருணங்களும் என்கின்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. மனிதர்களை பொறுத்தவரையில் இந்த பூமியில் படைக்கப்பட்டுள்ள மனிதர்கள் இயல்பாகவே தவறு செய்யக்கூடிய சுபாவத்தில் நாங்கள் படைக்கப்பட்டுள்ளோம். எந்த ஒரு மனிதனும் தவறு செய்யாதவனாக இதுவரைக்கும் பூமியில் பிறந்தில்லை, இனிமேல் பிறக்கவும் மாட்டான் என்று இஸ்லாம் கூறுகின்றது. குல்லுபனி ஆதம யுஹ்தியு பில்லைலி வன்ன ஆர், ஆதமுடைய மக்கள் அனைவரும் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ் மனிதர்கள் என்பவர்கள் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், மாமேதைகளாக இருந்தாலும், அவர்கள் நபிமார்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கோணத்தில் பெரியதாகவோ சிறியதாகவோ தவறு செய்யக்கூடியவராகத்தான் இருப்பார். ஆனால் தான் செய்யக்கூடிய தவறை தவறுதான் என்று உணர்ந்து செய்யக்கூடியவர்கள், தவறுதான் என்று தெரிந்து செய்யக்கூடியவர்கள், தவறுதான் என்று மறைந்து செய்யக்கூடியவர்கள் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய அச்சம் வந்துவிட்டால், அல்லாஹ்வை பற்றிய பயம் வந்துவிட்டால், நாளை மறுமையை பற்றி, விசாரணையை பற்றி, நரகத்தை பற்றி உள்ள பயம் வந்துவிட்டால் அந்த பாவங்களிலிருந்து அந்த மனிதன் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனால் தான் செய்யக்கூடிய தவறை தவறு என்றே உணராமல், அறியாமல், அதை தவறென்றே பொருட்படுத்தாமல் செய்யக்கூடிய தவறுகள், அந்த தவறுகளிலிருந்து மனிதன் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அறவே இல்லை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சில தவறுகளை நம்முடைய சமுதாயம் சர்வ சாதாரணமாக ஏதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியத்தை போல், ஏதோ மார்க்கத்தின் நன்மைகளை தரக்கூடிய காரியத்தை போல் சர்வ சாதாரணமாக செய்து வருவதை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக தௌஹீத்வாதிகள், ஏகத்துவவாதிகள், தௌஹீத் போர்வைக்குள் இருக்கக்கூடியவர்கள். இங்கே தௌஹீத் போர்வை என்று சொல்லப்படுவது பசுந்தோல் போற்றிய புலிகளைப் போலுள்ள தௌஹீத்வாதிகளை மாத்திரமல்ல. தௌஹீத் என்ற பெயரை வைத்துக்கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை, அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ் செய்வதைப் போல் இந்த மனிதனும் செய்வான், அல்லாஹ்வை போல் இவரும் செயல்படுவான், அல்லாஹ் பிடிப்பதைப் போல் இவனும் பிடிப்பான் என்று அல்லாஹ்வுடைய ஆற்றலை இன்ன பிற மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய தௌஹீத் போர்வையில் இருக்கக்கூடிய தரீக்காவாதிகள் மாத்திரமல்ல.
தௌஹீத் என்ற பெயரை வைத்துக்கொண்டு மனிதன் தவறு செய்யக்கூடியவன் என்ற அந்த சித்தாந்தத்தை புரியாமல் உணராமல் இந்த இமாம், இந்த பெரியார், இந்த அறிஞர் இவர் தவறு செய்ய மாட்டார், இவர் ஏதேனும் ஒன்றை பதிவு செய்தால் சரி கண்டால் அது தவறாக ஆக முடியாது என்று சொல்லி மனிதன் தவறு செய்வான் என்ற சித்தாந்தத்தை மாற்றி இவர் தவறு செய்ய மாட்டார் என்று மலக்களுடைய ரேஞ்சில் கொண்டு போய் இருக்கக்கூடிய தௌஹீத் போர்வையில் இருக்கக்கூடிய சூஃபிசவாதிகள் மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு போதும் நான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தை, அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை, அல்லாஹ்வுடைய ஆற்றலை எந்த ஒரு மனிதனுக்கும் நான் கொடுக்க மாட்டேன் என்று வாழக்கூடிய உண்மையான ஏகத்துவவாதிகள், உண்மையான தௌஹீத்வாதிகள் கூட சில தருணங்களில் சறுக்கி விழக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கும் அந்த காரியங்கள் எல்லாம் ஏதோ அனுமதிக்கப்பட்ட காரியத்தை போல் செய்து வருவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக எந்த விஷயத்தில் நம்முடைய ஒட்டுமொத்த சமுதாயம் வழி தவறி விழுகின்றதுன்னு சொன்னால், சறுக்கி விழுகின்றதுன்னு சொன்னால், பொருளாதார விஷயத்தில், காசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக கவனமற்ற நிலைமையில் நம்முடைய சமுதாயத்தை நம் கண் முன்னாடி பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு எச்சரிக்கையாக இந்த சமுதாயத்திற்கு, நான் உங்களுடைய விஷயத்தில் வறுமையை கொண்டு நான் அஞ்சவில்லை, உங்களுக்கு வறுமை வந்து அதனால் நீங்கள் வழி தவறி விடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. எதிலே நான் பயப்படுகின்றேன் சொன்னால், உங்களுக்காக அல்லாஹ் பூமியை விசாலமாக்கி பூமியில் பல பொருளாதாரத்தை காசை உங்களுக்கு தந்து இதன் மூலம் நீங்கள் வழி தவறி விடுவீர்களோ, உங்களுக்கு முன் சென்ற சமுதாயங்கள் இதற்காக போட்டி போட்டு வழி தவறி விட்டதை போல் நீங்களும் வழி தவறி விடுவீர்களோ என்றுதான் நான் அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த எச்சரிக்கையை நம்முடைய சமுதாயம் நபிகளாருடைய பொன்மொழிகளுக்கு ஏற்ப, அந்த வார்த்தைக்கேற்ப நம்முடைய சமுதாயம் சறுக்கி விழுந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம கண் முன்னாடி பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய கெட்ட பெயர்கள், மார்க்கத்தை வளைக்கக்கூடிய காரியங்கள் எதுவென்று பார்த்தால், மார்க்கத்துக்கு முரணாக நம்முடைய சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயமே சேர்ந்து செய்யக்கூடிய சில நிகழ்ச்சிகள் சில நிகழ்ச்சிகள் என்று நமக்கு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், திருமண நிகழ்ச்சிகள் என்றால் யாரேனும் மரணித்த பிறகு அந்த மரணித்த பிறகு செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இன்ன பிற மனிதர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்களாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் மார்க்கத்துக்கு முரணாக இஸ்லாம் சொல்லாத பல சித்தாந்தங்களை நம்முடைய சமுதாயம் சர்வ சாதாரணமாக செய்து வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக திருமணம் என்று சொல்லுகின்ற வருகின்ற நேரத்தில் திருமணம் எப்படி இருக்க வேண்டும், திருமணம் எவ்வாறு நடாத்தப்பட வேண்டும், இஸ்லாம் நமக்கு அழகிய முறையில் வழிகாட்டி தருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அகலமன் நிக்காயி பரக்கத்தன் ஐ சரவு மூனா.
எந்த திருமணத்தில் பரக்கத் இருக்குதுன்னு சொன்னால், எளிமையாக எந்த திருமணம் நடாத்தப்படுகின்றதோ, சிம்பிளாக எந்த திருமணம் நடாத்தப்படுகின்றதோ அந்த திருமணத்தில் தான் பரக்கத் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல் இஸ்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் திருமணம் என்று சொன்னால் ஓர் ஒப்பந்தம், நீங்கள் ஆண்களும் பெண்களும் செய்யக்கூடிய ஒரு உடன்படிக்கை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வாகஸ்ன மின்கும் மீசாகன் அலிவா. திருமணம் என்பது ஆண்களும் பெண்களும் நீங்கள் அவர்களிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கடுமையான உடன்படிக்கை, ஒப்பந்தம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் நாம் கண் முன்னாடி பார்க்கின்றோம், சில மதங்கள் இருக்கின்றது, அதிலே அவர்கள் திருமணத்தை ஒரு புனிதமான ஒரு காரியமாக ஏற்றிருப்பார்கள். திருமணம் என்று சொன்னால் அது ஒரு புனிதமான ஒரு கோட்பாடு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், திருமணம் என்பது சுவர்க்கத்தில் நிச்சயப்படுகின்றது, அது சுவர்க்கத்தில் இறைவனால் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காரியம். அதை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் முறிக்கக்கூடாது. அது எவ்வளவு கஷ்டங்களாக இருந்தாலும், அந்த வாழ்க்கை தொந்தரவாக இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகளை வந்தாலும் அந்த திருமணங்களை அவர்கள் முறிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால், திருமணம் இறைவனால் நிச்சயிக்கப்படுகின்ற ஒன்று, அது சுவர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது. அதனால் மனிதர்கள் இந்த பூமியில் முறிக்காமல் இருப்பாராக. அதன் அடிப்படையில் சில பழமொழிகளை உண்டாக்கி வைத்திருக்கின்றார்கள். கல்லானாலும் கல்ல கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பார்கள். அதனுடைய தாற்பயம் என்ன? திருமணம் முடித்த பிறகு அந்த கணவன் அவன் ஒரு குத்துக்கல்லை போல் இருந்தாலும், எந்த ஒரு பிரயோஜனம் அற்றவனாக இருந்தாலும், ஒரு புல்தடியுடைய ரேஞ்சில் இருந்தாலும் அந்த திருமணத்தை நீங்கள் முறிக்கக்கூடாது. அவன் குத்துக்கல்லா இருந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாவிட்டாலும், அந்த திருமணத்தில் உங்களுக்கு சந்தோஷம் இல்லாவிட்டாலும் அதை முறிக்காமல் நீங்கள் வாழ வேண்டும். இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணம் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன செய்கின்றதுன்னு சொன்னால், திருமணம் என்றால் இந்த அளவுக்கு புனிதம் மிக்கதல்ல. திருமணம் என்பது ஒரு உடன் உடன்படிக்கை தான், ஒரு ஒப்பந்தம் தான், உங்களுடைய வாழ்க்கையில் அந்த காலத்தில் தேவையான ஒரு காரியம்தான் என்று சொல்லுகின்றது. எப்படி உங்களுக்கு பசித்தால் சாப்பாடு அவசியமோ, எப்படி உங்களுக்கு தாகித்தால் தண்ணீர் அவசியமோ, அதே போல் குறிப்பிட்ட ஒரு பருவ வயதை அடைந்த பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இன்பத்திற்காக, ஒரு ஈச்சைக்காக தான் இந்த திருமணம் இருக்கின்றது. இது ஒரு கடுமையான உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை மீறாமல் நீங்கள் இருக்கின்ற வரை உங்களுக்கு இருவருக்கும் சேர்ந்து வாழலாம். அந்த உடன்படிக்கையில் யாராவது ஒருவர் மீறிவிட்டால், கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறுத்துவிட்டால், கணவன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடுகளை கொடுக்காமல் இருந்துவிட்டால், கணவன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஆடைகளை கொடுக்காமல் இருந்துவிட்டால், அதே போல் மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய பல காரியங்களை மறுத்துவிட்டால், உடன்படிக்கைகளை மீறுகின்ற சில காரியங்களை செய்துவிட்டால், இனிமேலும் நீங்கள் ஒன்றாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விரும்பினால் இந்த விவாகரத்தை ரத்து செய்துவிட்டு உங்களுக்கு வேறொரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதுதான் உடன்படிக்கை என்று இஸ்லாமிய மார்க்கம் உடன்படிக்கைக்கு அர்த்தத்தை சொல்லித் தருகின்றது. அப்ப இப்படியாப்பட்ட இந்த திருமணம் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு உடன்படிக்கையாக சொல்லக்கூடிய திருமணம். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான முறையில் திருமணம் நடத்துகின் நடத்துங்கள் என்று சொல்லப்பட்டதை போல் இஸ்லாத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லித் தருகின்றது. அது என்ன விடயம்னு சொன்னால், திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வழிமுறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிக்காஹு மின் சுன்னதி ஃபமன் ரஹிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, அதை யார் புறக்கணிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதனுடைய ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நபிமொழியை அனைத்து திருமணங்களிலும், இஸ்லாமிய வீடுகளில் நடக்கக்கூடிய திருமணங்களில் அனைத்து திருமணங்களிலும் இந்த நபிமொழிகள் இந்த நபிமொழி நினைவூட்டப்படி பட்டு கொண்டிருப்பதை பார்க்கலாம். அது தௌஹீத்வாதிகளுடைய தலைமையில் நடக்கக்கூடிய திருமணங்களாக இருக்கட்டும், தரீக்காவாதிகளுடைய தலைமையில் நடக்கக்கூடிய திருமணங்களாக இருக்கட்டும், சுன்னத்து வல் ஜமாத்துடைய தலைமையில் நடக்கக்கூடிய திருமணங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு திருமணங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த நபிமொழி தவறாமல் மறக்காமல் மறுக்காமல் எல்லா திருமண வீடுகளிலும் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், நினைவூட்டப்படுகின்றது. அப்படியாப்பட்ட இந்த திருமணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தன்னுடைய வழிமுறை என்று கற்றுத்தந்தார்களோ சொன்னார்களோ அதே போல் திருமணம் எப்படி நடாத்தப்பட வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். திருமணம் என்று சொன்னால் புனிதமிக்கதல்லையே, திருமணம் என்று சொன்னால் ஒரு உடன்படிக்கை தானே, ஒரு உடன்படிக்கைக்கு ஒரு திருமணத்துக்கு என்ன அவசியம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், சில நிபந்தனைகள் அவசியம், சில சரத்துகள் அவசியம். ஒரு கணவன் ஒரு மாப்பிள்ளை அந்த மணப்பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மணக்கோடை என்று சொல்லக்கூடிய மாறு என்றதன் அவசியம். அதே போல் அந்த பெண்ணுக்கு ஒரு பொறுப்பாளர் வலியுடைய அவசியம். அதே போல் இந்த திருமணம் நடந்தப்பட்டது என்பதற்காக சாட்சிகள், இரு சாட்சிகளின் அவசியம். அதே போல் இந்த சந்தோஷத்திற்காக மாப்பிள்ளை கொடுக்கக்கூடிய வலிமா என்று சொல்லக்கூடிய விருந்தின் அவசியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிம்பிளாக எளிமையாக திருமணம் என்றால் இவ்வளவுதான், இது மாத்திரம்தான், திருமணம் முடிந்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். ஆனால் நாம் இப்போ வாழக்கூடிய காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்று எந்த திருமணங்களில் சொல்லப்படுகின்றதோ அந்த திருமணங்களிலெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை பின்பற்றப்படுகின்றதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த எளிமை பின்பற்றப்படுகின்றதா? திருமணத்திற்காக பல லட்ச செலவுகள், பல லட்சக்கணக்கான காசுகளை திருமண மண்டபத்துக்காக, திருமணத்துடைய ஹோலுக்காக செலவழிக்கின்றார்கள். அதே போல் மணப்பெண்ணும் மணம மணமகனும் அணிய வேண்டிய ஆடைகளுக்காக பல லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கின்றார்கள். அதே போல் திருமணத்திற்காக அழைக்கக்கூடிய அழைப்பிதழுக்காக பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கின்றார்கள். ஜோடிப்பதற்காக, அலங்கரிப்பதற்காக எல்லாம் பல லட்சக்கணக்கான செலவுகள் எல்லாம் செலவழித்து விட்டு இவ்வளவு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் நடத்தப்படக்கூடிய திருமண வீடுகளில் இருந்தால் மார்க்கறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த திருமணம் என்பது நபிகளாருடைய வழிமுறை, இந்த வழிமுறையை யார் பின்பற்றவில்லையோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல.
அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை பின்பற்றாத கல்யாணத்தில் இருந்து சொல்கின்றார்கள், நபிகளாருடைய வழிமுறையை பின்பற்ற பின்பற்றாதவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். அப்ப இந்த மார்க்கறிஞர்கள் இந்த திருமணங்கள் வீடுகளில் இருந்து என்ன சொல்லுகின்றார்கள்? இந்த அளவுக்கு நபிகளாருடைய வழிமுறையை புறக்கணித்து செய்யக்கூடிய இந்த திருமணங்களில் திருமணத்தை நடாத்தி வைக்கக்கூடிய நாங்களாக இருந்தாலும், திருமணத்தை நடாத்துகின்ற இந்த வீடுகளாக இருந்தாலும் நபிகளாரை சேர்ந்தவர்கள் இல்லை. நபிகளாரை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு சொன்னால் இஸ்லாத்துல இல்லைன்னு அர்த்தம், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு அர்த்தம். இஸ்லாத்தை விட்டு வெளியே போயின ரேஞ்சில் இருந்து நம்முடைய ஆலிம் ஷாக்கள் அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், திருமண நபிகளாருடைய வழிமுறை, நபிகளாருடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடாத்தி கொண்டு திருமண நபிகளாருடைய வழிமுறை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்முடைய பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் பல பிதஅத்துகளை, அனாச்சாரங்களை திருமண வீடுகளில் சர்வ சாதாரணமாக நடாத்தப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். கூத்துகள், கச்சேரிகள், அது மாத்திரம் இல்லாமல் கொடுமையான ஒரு வரதட்சணை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவத்தை அறிஞர்களுடைய ஆலிம்களுடைய முன்னாள் தலைமையில் இருந்து நடாத்தப்படுகின்றது. வரதட்சணை என்பது சாதாரண விஷயமா? இந்த சமுதாயம் கேடு கெட்ட ஒரு காரியம் செய்கிறது என்று சொன்னால் இந்த வரதட்சணை கடுமையாக சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் சில தவறுகளை நம்முடைய சமுதாயத்தினர் செய்வார்கள். எப்படி செய்வார்கள்? ஒளிந்து மறைந்து தெரியாமல் ரகசியமாக செய்வார்கள். ஆனால் ஊரை கூட்டி ஜமாத்தை கூட்டி அனைத்து மக்களுடைய தலைமையிலும் அங்கீகாரத்துடன் நடாத்தப்படுகின்ற ஒரு காரியம் இருக்குதுன்னு சொன்னால், கேடு இருக்குதுன்னு சொன்னால், தீமை இருக்குதுன்னு சொன்னால் அது இந்த வரதட்சணை என்று சொல்லலாம். எந்த அளவுக்கு யோசிச்சு பாருங்க. பீடி குடிப்பா ஒருத்தன், இந்த பீடி என்பது மார்க்கெட்டில் கூடாது, அனைவரும் தெரிந்திருக்கின்றோம். அந்த பீடியை குடிக்க போது எல்லா வீட்டில் மக்களையும் கூப்பிட்டு பள்ளிவாசல்ல இருந்து பள்ளிவாசல் அஸ்ரத்தை கூப்பிட்டு முத்தவாலியை கூப்பிட்டு தான் பீடி குடிப்பானா? பீடி அவருடைய கையில் இருந்து தான் குடிப்பானா? ஏன் அது தீமை என்று தெரிந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த வரதட்சணை என்று சொல்லக்கூடிய தீமையை ஜமாத்துடைய தலைமையிலிருந்து நடத்துகின்றார்கள். பெண் வீட்டினர் பெண் வீட்டினரிலிருந்து அந்த பெண்ணை மணப்பதற்காக கேட்கக்கூடிய காசை மார்க்கத்துக்கு முரணாக மனசாட்சி இல்லாமல் ஆம்பளை என்ற அந்த எண்ணத்தையே மறந்துவிட்ட நிலைமையில் கேட்கக்கூடிய அந்த வரதட்சணையை ஜமாத்துடைய தலைமையில், ஊருடைய தலைமையில் அனைவருடைய அங்கீகாரத்துடன் செய்யக்கூடிய காரியத்தை பார்க்கலாம். எந்த அளவுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வரதட்சணை கேட்பதற்கு ஏதாவது ஒரு நியாய உணர்வு இருக்குதா? ஏதாவது ஒரு நியாய காரணத்தை சொல்ல முடியுமா? மனசாட்சியை தொட்டி கேட்டு பாருங்கள். வரதட்சணை எடுக்கக்கூடியவர்கள், ஜமாத் தலைவர்கள், இந்த வரதட்சணை எடுக்கிறீங்களே, எடுத்து கொடுக்குறீங்களே, இந்த வரதட்சணை எடுப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா உங்களுக்கு? திருமணம் என்ற அந்த பந்தத்தில் அந்த பெண்ணை முடிப்பதற்காக காசு கேட்கிறியே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருமணம் என்ற அந்த பந்தத்தில் வந்த பிறகு உண்மையிலேயே அந்த பெண்ணிடத்தில் காசு கேட்பதற்கு யாருக்காவது ஒரு கேட்க முடியுமா? மனசாட்சி வருமா?
அந்த திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் யாராக இருக்கின்றார்கள்? ஆண்கள் கஷ்டப்படுறாங்களா? பல பேர் சொல்லுவீங்க, நாங்கள் சாப்பாடு எடுத்து கொடுக்குறோம்ல, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம்ல. நீங்கள் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறீங்க, சாப்பாடு எடுத்து கொடுக்குறீங்க, வேலைக்கு போறீங்க, அது மாத்திரம் தான் செய்கின்றீர்கள். ஆனால் அவர்கள் கட படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அது போலவா? நீங்கள் வேலைக்கு போகிற துன்பத்தை தான் அவர்கள் படுகின்றார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆரம்பத்தில் இருந்து, திருமணத்தில் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் யோசித்து பாருங்கள். அந்த பெண்களிடத்தில் கேட்பதற்கு ஏதாவது நியாய உணர்வு இருக்கின்றதா? திருமணத்தை முடித்திருப்பீர்கள். அந்த முடிக்கிற நேரத்தில் கணவனுடைய பேச்சை கேட்டு கணவன் எங்கே அழைக்கின்றானோ அங்கே அந்த பெண் செல்கின்றாரா இல்லையா? பல வருடங்கள் சின்ன வயசுல இருந்தே அந்த ஊர்ல ஆசையா செல்லமா வளர்ந்திருப்பா. தந்தை சொல்லுகின்ற விதத்தில் தந்தையுடன் செல்லமா இருந்திருப்பா. ஊர்ல ஆடி இருப்பா, ஓடி இருப்பா. அப்பேற்பட்ட அந்த உறவை, வீடை, நாடை மறந்து நீங்கள் எங்கே கூப்பிடுகின்றீர்களோ, திருமணம் முடித்த அந்த ஒரே காரணத்திற்காக கணவன் எங்கே அழைக்கின்றானோ அந்த இடத்துக்கு அந்த பெண் வர்றார்கள் இல்லையா? சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்க. பல வருடங்களாக ஒரு வீ ஒரு ஊர்ல இருந்து விட்டு ஒரு செகண்ட்ல ஒரு நாள்ல அதை உதறி தள்ளிவிட்டு வரணும்னு சொன்னா நாங்க போயிடுவோமா? நமக்கு போக முடியுமா? ஆனால் அவர்கள் போகின்றார்களே, காரணம் என்ன? அந்த தருணத்தில் அவர்கள் யோசிக்கின்றார்கள், இவன் என்னுடைய கணவன், இனிமேல் இவர் சொல்கின்ற விதத்தில் தான் நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதனால நான் தியாக எத்தனையோ தியாகங்களை செய்து வேண்டும் என்ற அந்த சிந்தனையினால் என்கின்ற அந்த காரணத்தினால் வீடை விட்டு வெளியே வருகின்றாள், ஊரை விட்டு வெளியே வருகின்றாள். அவள் வாழ்ந்த வீடு இனிமே அவளுடைய வீடு அல்ல, அவள் வாழ்கின்ற அந்த ஊரு இனிமேல் அவளுடைய ஊர் அல்ல. பல பேர் அந்த நாடுகளை கடந்தே வெளியே செல்கின்றார்கள். மாப்பிள்ளை வெளியூர்ல, அதனால் நான் இந்த என்னுடைய நாடை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்ப இந்த அளவுக்கு தன்னுடைய வீடை நாடை அனைத்தை மறந்து விட்டு செல்கின்றாரே, இது தியாகம் இல்லையா? அதே போல் அந்த கடைசி நாம் திருமணம் முடித்த பிறகு இல்லறம் என்று சொல்லக்கூடிய அந்த இன்பத்தை சாதாரண ஆண்மகன் ஒரு அரை ஒரு ஒரு மணி தியாலத்தில் இன்பத்தை பெற்றுவிட்டு வெளியே செல்கின்றீர்கள். ஆனால் அந்த பெண்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு அந்த ஒரு நொடிதான். ஆனால் அவர்கள் அதன் மூலம் உங்களுடைய கருவை வயிற்றில் சுமக்கின்றார்களா இல்லையா? உங்களுடைய பிள்ளையை, உங்களுடைய வாரிசை அவர்கள் வயிற்றில் சுமக்கின்றார்கள். அந்த சுமக்கின்ற தருணங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வரதட்சணை கேட்க முடியுமா? இந்த பெண்ணிடத்தில் ஒரு காசு கேட்க முடியுமா? ஒரு ரூபாய் கேட்க முடியுமா? அவர்களுடைய அந்த பிரசவ நேரத்தில் பிள்ளையை வயிற்றில் சுமக்கின்ற அந்த தருணத்தை யோசித்து பார்த்தாலே ஒரு ஆண்மகன் கேட்கக்கூடாத ஒரு மனுஷனா இருந்தா கேட்க மாட்டான். ஏன்? எந்த அளவுக்கு கஷ்டப்படுகின்றார்கள், எந்த அளவுக்கு துன்பப்படுகின்றார்கள். பெண்கள் என்றாலே சாதாரணமாக பலவீனப்பட்டவர்கள். உடல் கூறு ரீதியாக ஆண்கள் ஆண்களுடன் ஒப்பிட்டு பார்த்தால் சாதாரணமாக பெண்கள் என்பவர்கள் பலவீனப்பட்டவர்கள். ஆம்பளை சர்வ சாதாரணமாக பத்து பதினஞ்சு கிலோ தூக்கிட்டு வந்தா பெண் என்ன செய்வா? ஒரு ரெண்டு கிலோ தூக்குறது கஷ்டப்படுவா, ஒரு நாலு கிலோ தூக்குறது கஷ்டப்படுவா. நம்ம கூட பார்ப்போம், நம்முடைய தாய்மார்கள் மார்க்கெட்டுக்கு போவாங்க. மார்க்கெட்டுக்கு போய் ஒரு ரெண்டு தேங்காய், ஒரு பத்து மாங்காய், ஒரு ரெண்டு மூணு காய்கறி எடுத்துட்டு வருவாங்க. எப்படி வருவாங்க? மார்க்கெட்ல இருந்து டிவியில் பிடிச்சி வீட்டு வாசல்ல இறங்கிடுவாங்க. வீட்டு வாசல்ல இறங்கி விட்டு அங்கே இருந்து கிச்சன் முட்டும் அந்த பேக்கை தூக்கிட்டு வருவாங்க. ஏதோ பல மைல் தூரம் நடந்து வந்த மாதிரி பேச்சுக்கு முந்நூறு தடவை மூச்சு வாங்கிடுவாங்க. பார்க்குறோமா இல்லையா? காரணம் என்ன? அந்த அளவுக்கு பலகீனப்பட்டவர்கள். அந்த பலகீனப்பட்டவர்கள் உங்களுடைய பிள்ளையை, நம்முடைய வாரிசுகளை வயிற்றில் சுமக்கின்ற நேரத்தில் சாதாரணமாக நாலு கிலோ வயிற்றில் சுமக்கிறா, சாதாரணமாக ரெண்டு கிலோ வயிற்றில் சுமக்கிறா. கையில் சுமக்க முடியாதவர்கள் வயிற்றில் சுமக்கின்றார்களே, யோசித்து பாருங்கள். அந்த நேரத்தில் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் ஒன்றா இரண்டா? எந்த அளவுக்கு கஷ்டம் படுகின்றார்கள், எந்த அளவுக்கு துன்பத்தை சந்திக்கின்றார்கள். சாதாரணமாக பலவீனப்பட்டவர்கள் அந்த பிள்ளையை சுமக்கின்ற நேரத்தில் அதிகமாக பலவீனப்பட்ட நிலைமைக்கும் ஆளா ஆளாக்கப்படுகின்றார்கள். அல்லாஹ்வே அதை சொல்லி காட்டுகின்றான், வஹ்னன் அலா வஹ்னேன். அவர்கள் அவர்கள் அதிகமாக பலவீனப்பட்டவர்களாக மாறிவிடுகின்றார்கள். பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவர்களாக மாறிவிடுகின்றார்கள். என்னத்திற்காக? வாரிசை வயிற்றில் சுமப்பதற்காக. ஒழுங்கா சாப்பிட முடியாது, ஒழுங்கா நடக்க முடியாது, நடக்க முடியாது, படுக்க முடியாது. பார்க்குறோமா இல்லையா? பசிக்குதேன்னு சொல்லி சாப்பாடை வாயில போடுவாங்க, மறுபக்கத்தில் வாந்தி எடுத்துருவாங்க. நமக்கு சோறு ஒத்து வருதுல போல என்று லைட்டாக சாப்பிடுவாங்க, அதையும் மறுபக்கத்தில் வாந்தி எடுத்துருவாங்க. இப்படி சாப்பிட்றதெல்லாம் வாந்தி எடுத்து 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 இன்னும் கொஞ்சம் உடலுக்கு உடற்கூறு ரீதியாக பலவீனப்பட்டவர்களாக மாறிவிடுகின்றார்கள். ஒழுங்கா நடக்க முடியாது, வேகமாக நடக்க முடியுமா? தத்த தத்தையார் தாத்தி தாத்தி நடப்பாங்க. காரணம் என்ன? பாரத்தை தூக்கிக்கொண்டு நடக்க முடியாது. ஒழுங்கா படுக்க முடியுமா? மாப்பிள்ளை உருண்டு உருண்டு படுத்துருவான். ஆனா அந்த பெண்மணி எந்த அளவு கஷ்டப்படுகின்றாள். பிள்ளை வயிற்றில் சுமக்கின்ற நேரத்தில் சாதாரண காலத்துல பெட்ரூம்ல இருந்து வாசல் முட்டு உருள்வா. அந்த அளவுக்கு உருண்டு பிறண்டு படுக்கக்கூடியவள் பிள்ளை வயிற்றில் சுமக்கின்ற நேரத்தில் உருள முடியுமா? மறுபக்கத்துக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னாலே எழுந்து கொஞ்ச நேரம் தாமதமாகி மறுபக்கத்தை கஷ்டப்பட்டு திரும்பி தான் படுப்பா. அப்ப இந்த அளவுக்கு பிள்ளையை சுமக்கின்ற தருணங்களில் நம்முடைய வாரிசை எப்படியாவது சுமந்து வெளியாக்கிற வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்மணி கஷ்டப்படுகின்றாளே, அந்த கஷ்டம் ஒன்றா இரண்டா? சாதாரணமா? அதை விட அந்த பிரசவ நேரம், அந்த பிரசவ நேரத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
உண்மையிலேயே இந்த வரதட்சணை கேட்கக்கூடிய ஆண்கள் உண்மையிலேயே மனிதனே இல்லை, அவன் ஆம்பளையா இல்லையா, ரெண்டாவது மனுஷனே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த பிரசவ தருணத்தை யோசிச்சாலே ஒரு ஆண்மகன் கேட்க மாட்டான். ஏன்? பிரசவ வேதனை என்பது சாதாரண வேதனை அல்ல. எந்த அளவுக்கு அவர்களுடைய வேதனைன்னு சொன்னால், விஞ்ஞானிகள் சில அளவுகோள்களை சில யூனிட்களை கண்டுபிடித்துள்ளார்கள். நீங்கள் சாப்பிட்றீங்க, இவன் எவ்வளோ சாப்பிட்டான் கிலோகிராம் கிராம்ல அளப்பான். இவன் தண்ணி குடிக்கிறான், எவ்வளோ குடிக்கிறான் லிட்டர் மில்லி லிட்டர்ல அளப்பான். இவன் நடக்கிறான், எவ்வளோ தூரம் நடக்கிறான் மீட்டர் கிலோமீட்டர்ல அளப்பான். அதே போல் மனிதனுடைய